ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
சூடானில் துணை ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ஜனாதிபதி மாளிகையை அந்நாட்டு ராணுவத்தினர் மீண்டும் கைப்பற்றினர். ஆப்பிரிக்க நாடான சூடானில் ராணுவ ஆட்சி நடந்து வருகிறது. அதை எதிர்த்து துணை ராணுவத்தினர் போராடி வருகின்றனர். இரு தரப்பினருக்கும் இடையிலான மோதல் கலவரமாக மாறி நாடு முழுதும் பல இடங்களில் தாக்குதல் நடந்து வருகிறது. உள்நாட்டுப் போரில் இதுவரை 60,000த்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். 80 லட்சம் பேர் உள்நாட்டிலேயே இடம்பெயர்ந்துள்ளனர். 34 லட்சம் பேர் பிற நாடுகளுக்கு சென்றுள்ளனர். இதில் துணை ராணுவ படைக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ள RSF என்ற கிளர்ச்சிப் படை ராணுவத்துக்கு எதிராக தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதால் உச்சகட்ட பதற்றம் நிலவுகிறது. இந்த போரில் முக்கிய திருப்பமாக தலைநகர் கார்டூமில் உள்ள ஜனாதிபதி மாளிகை உள்பட பல அரசு நிர்வாக கட்டடங்களை துணை ராணுவத்தினர் கைப்பற்றினர். இழந்த பகுதிகளை மீட்க ராணுவம் உச்சகட்ட வேகத்தில் தாக்குதலை தொடர்ந்தது. படிப்படியாக துணை ராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்ட இடங்களை கைப்பற்ற ஆரம்பித்தது. சமீபத்தில் கார்டூமுக்கு அருகில் உள்ள சுத்திகரிப்பு நிலையத்தை ராணுவத்தினர் தங்கள் வசமாக்கினர். இந்த நிலையில்தான் ஜனாதிபதி மாளிகையையும் இப்போது ராணுவத்தினர் மீண்டும் கைப்பற்றியுள்ளனர். இது தொடர்பான வீடியோவையும் வெளியிட்டனர். கடவுள் மிகப்பெரியவர் என்ற முழக்கங்களுடன் ஜனாதிபதி மாளிகை முழுதும் ராணுவ வீரர்கள் சுற்றி வரும் காட்சி அதில் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி மாளிகை கைப்பற்றப்பட்டதாக செய்திகள் வெளியாகும் முன்பாக கார்டூமின் மையப்பகுதிகளில் பல மணி நேரத்திற்கு மேலாக துப்பாக்கிச் சண்டை நடந்தது. குண்டு சத்தத்தால் பல மணி நேரம் பீதியில் உறைந்து போனோம் என்று உள்ளூர் மக்கள் தெரிவித்தனர்.